போட்டியாளர்களை தடுக்கவும் ஏகபோக உரிமையை பேணவும் கூகுள் தேடுபொறி சட்டவிரோதமாக செயல்பட்டுள்ளதாக அமெரிக்க நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இணையதள தேடலில் 90 விழுக்காட்டுக்கு மேல் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைக்க கூகுள் நிறுவனம் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருவதாக புகார்கள் எழுந்தன. இதையடுத்து மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான கூகுளுக்கு எதிராக அமெரிக்க நீதித்துறை வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் அனைத்து வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் அமெரிக்க நீதிமன்ற நீதிபதி அமித் மேத்தா தீர்ப்பளித்தார். 277 பக்கங்கள் கொண்ட அந்த தீர்ப்பில் கூகுள் தேடுபொறி போட்டியாளர்களை தடுப்பதற்காகவும் ஏகபோக உரிமையை பேணுவதற்காகவும் சட்டவிரோதமாக செயல்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேடல் சேவையில் பிரவுசரில் 90 விழுக்காட்டையும் கைபேசிகளில் 95 விழுக்காட்டையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள கூகுள் நிறுவனம் கைபேசிகளிலும் பிரவுசர்களிலும் தனது தேடுபொறி டிஃபால்ட் ஆக நிறுவப்படுவதற்கு கோடிக்கணக்கான ரூபாயை அள்ளிக் கொடுத்துள்ளதாக நீதிபதி தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக கூகுள் நிறுவனம் தெரிவித்துள்ளது.